ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் அமைதியாக இருந்து நல்லதை கேட்டு பயன்படும் நேரத்தில் பயன்படுத்திக் கொள்வோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பூனை புலியாகாது, புலி பூனையாகாது. அதனதன் இயல்பு அதற்கு உண்டு. அவரவர் அவரவர்களாக வாழ வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று தஞ்சை மாவட்டம் உல்கேணி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தூத்துக்குடி மாவட்டம் இந்திரா நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். omsakthi அம்மாவே சரணம் அம்மா. திருத்தணி வட்டம், திருவள்ளூர் மாவட்டம் எங்களது. புச்சிரெட்டிப்பள்ளி கிராமம் எங்களது. பேர் சுமதி. நாங்கள் 16 வருஷமாக மருவத்தூருக்கு வரோம். அம்மா தான் எல்லாமே. எங்கள் குடும்பம்னாவே அம்மா தான். அம்மா அருளால் தான் நாங்கள் வாழ்ந்துருக்கிறோம். பாப்பாவுக்கு எம்பிபிஎஸ் நீட்டில் கிடைக்கணுமா, நீதாம்மா அருள் புரியணும் அப்படின்னு கேட்டோம். Velvi சித்ரா Pournami வேள்வியிலே ரெட்டை நாகத்தை கட்டுங்கன்னு சொன்னாங்க. கட்டி Velvi பண்ணோம். ஆனாலும் அம்மா வந்து அந்த வருஷம் கொஷின் பேப்பர் பாப்பாவுக்கு ரொம்ப டஃப்பு.
அம்மாவோடைய டாலர் தான் போட்டு வச்சுருந்தா கழுத்தில். அப்போ அம்மா ஃபிசிக்ஸுன்னா ரொம்ப கையே வைக்கலை. ஒரே 10 நிமிஷம் தான் இருக்குது டைம் முடியறதுக்கு, எக்ஸாம் முடியறதுக்கு. அம்மா தான், அம்மா நீ தான் அந்த டாலர் வச்சிக்கின்னு அம்மா நீ தாம்மா துணை, நீ தாம்மா எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த 10 நிமிஷத்தில் தான் அந்த ஃபிசிக்ஸ் எல்லாமே வச்சதெல்லாம் அம்மா பொண்ணாக கொடுத்துருச்சு. அம்மா அருளால் ஃபிசிக்ஸில் 160 மார்க் எடுத்துட்டா. அந்த 10 நிமிஷத்தில் தான் அம்மா எம்பிபிஎஸ் சீட்டே பாப்பாவுக்கு கொடுத்தது. அம்மா தான் எல்லாமே. அம்மா இல்லைன்னா எதுவுமே இல்லை எங்களுக்கு. omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அம்மாவிடம் வந்துவிட்ட பின் அது வேணும் இது வேணும் என்றெல்லாம் கேட்கக்கூடாது. அம்மா உன் அருளைத்தா, உன்னை மறக்காமல் வணங்கும் மனதைத்தா என்றுதான் கேட்க வேண்டும் என்பது குரு உபதேசமாகும். கடந்த 12/5/2024 அன்று திருச்சி மாவட்டம் திருவானைக்கோவில் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் இளநீர் அபிஷேகம் மற்றும் பூச்சொரிதல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் 900 செவ்வாடை சக்திகள் கலந்து கொண்டு அவரவர் கரங்களால் கருவறை அன்னைக்கு அபிஷேகம் செய்து அன்னையின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். ஓம்.